இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மடித்து வைக்கும்பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லா துணியும் மடிக்கும்பொழுது இதையும் மடிக்கணுமா அப்படின்ற மாதிரி தோணும். அப்படியே மடித்து வச்சாலும் அவசரத்துக்கு நம்ம தேடும்பொழுது ஷாக்ஸ் வந்து ஒன்று இருக்கும் ஒன்று இல்லாமல் போயிடுங்க. ஸோ ரொம்பவே டென்ஷன் ஆகிடும் அந்த டைமில். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஷாக்ஸும் நம்ம தேடும்பொழுது கரெக்டாக கிடைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் டாப்பில் பிடிச்சி ஒரே ஒரு ஃபோல்ட் மட்டும் பண்ணிவிட்டு மடிக்கலாம் தேவையில்லைங்க, அப்படியே போட்டு வச்சுட்டா போதும். நம்ம ஒரு ஷாக்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இன்னொரு ஷாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வந்துருங்க. பாருங்கள், ரெண்டு ஷாக்ஸையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு சைடை மட்டும் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஷாக்ஸையுமே ஒரே டைமில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஷாக்ஸை மடிக்கவும் தேவையில்ல, அதே நேரத்தில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்ச மாதிரியும் ஆச்சுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க Shanju Creative Corner YouTube சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை.